தமிழகத்தை பொறுத்தவரை ஒன்றரை கோடி தெலுங்கு வாக்காளர்கள் இருக்காங்க. அதை ஒன்றிணைக்கும் சக்தியா பவன் கல்யாண பாக்குறாங்களா? அதை அதை அது கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு டிரான்ஸ்பர் பண்ணணும் அப்படின்னு ஒரு அடிப்படையில பவன் கல்யாண பாக்குறாங்களா? இங்க
ஒரு அரசியல் ஊழல் அரசியல் நடத்து. He is opposed to it and he is willing to go anywhere to support it. அப்படி இருக்க நேரத்துல பாஜக தரப்பில் இருந்தா அவர் வரட்டும், அவர் ஏன் தடுக்கணும்? அது Tamilnadu சார்ந்தவர் அவர். அது என்னங்க இந்துன்னு சொல்லிக்க கூடாது. இது பாருங்க, இப்படித்தான் வட இந்தியாவிலே இருந்தது. நான் சொல்றது என்னன்னா, எண்பதுக்கு பிறகு அட்மாஸ்பியர் இப்படி இருந்தது. அதான் டெல்லியில சொல்றேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? கர்வ் சே கஹோ ஹம் ஹிந்துவேன்னு ஆரம்பிச்சு. அதாவது நம்ம கர்வமா சொல்லட்டும் நாம் இந்துக்கள். இது தேவை ஏன் பட்டு சொல்லுங்க. ஏன்னா ஆயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து மத அடிப்படையில ரெண்டு நாடா பிரிச்சுட்டீங்க இந்தியாவை. ஒண்ணு பாகிஸ்தான் நீங்க, ஒண்ணு இந்தியா நீங்க. அதற்கு பிறகு பாகிஸ்தான்ங்கிறது இஸ்லாம் பேசிஸ்ல உருவாக்கிய நாடு. அதுக்கு பிறகு என்ன சொன்னீங்க? இல்ல இல்ல இந்தியா இந்து நாடு இல்ல, இது மதசார்பற்ற நாடு. ஒரு ஆர்டிபிஷியல் கன்ஸ்ட்ரக்டை வச்சிங்க. அது கேட்டா எல்லாம் நேரு அப்படி யோசிக்கிறாரு, இதுதான் விஷன், இதுதான் காந்தியடிகள் நினைத்தார், அப்படி இப்படி. ஏன்னா காந்திஜி அப்படி நினைக்கல. இல்லைன்னா ரகுபதி ராகவ ராஜாராம் பஜனை எல்லாம் நடந்திருக்காது. அப்போ என்ன, ஆன்மீக சக்தி மூலம் தான் சுதந்திர போராட்டம் நடந்தது. ஆன்மீக சக்தி வந்து உங்களுக்கு நல்ல அரசு தரத்துக்கோ நல்ல ஆட்சி தரத்துக்கோ அது தடங்கல் கிடையாது. அது ஒரு வழிகாட்டியா இருக்கலாம். ஆனா நீங்க என்ன நினைச்சீங்க காங்கிரஸ்காரங்க பர்டிகுலர்லி, ஓஹோ இது இப்படி நம்ம பண்ண அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, அவங்க என்ன நினைச்ச அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, அவங்க என்ன நினைச்சு தன்னோட இது இருக்கு பாருங்க, சுயமரியாதையை குறைச்சுட்டாங்க. அதனால்தான் எண்பதுக்கு பிறகு கர்வ் சே கஹோ ஹிந்துவேன், அதுல தானே விஹெச்பி அங்கேயும் விஸ்வ இந்து பரிஷத் இப்படி தானே ஆரம்பிச்சிச்சு. இந்துக்கள்லாம் ஒரு மட்டம், இல்ல இல்ல இந்துக்கள்லாம் அது முடியாது. இப்படிதாங்க ராம் மந்திர் மூவ்மெண்டே வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தொம்பது, அதாவது எண்பத்தி நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தேழு எண்பத்தெட்டுல இருந்து ஆரம்பிச்ச காரணமே இதுதான். அயோத்தியால வந்த பிரச்சனை இதுதான். நீங்க அது அது இப்ப கூட காங்கிரஸ் மாறிக்கல. இப்போ என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அயோத்தியால BJP தோத்து போயிடுது, BJP யில தோத்து போயிடுது. என்னங்க, ஃபைசாபாத் ஒரு லோக்சபா தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தோத்துட்டாங்க. அது பல காரணங்கள் உண்டு. அதுக்கு பிறகு நடந்த இடைக்கால தேர்தலில் BJP ஜெயிச்சிருக்கு. அதை ராகுல் காந்தியா சோனியா காந்தியா சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு லோக்சபா தொகுதி, அந்த தொகுதியில அயோத்தியா அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துல கேண்டிடேட்ஸ் காரணமாக BJP யோட கேண்டிடேட் தோத்துட்டார். அதுல என்ன கேட்டீங்கன்னா அவரை ரிப்பீட் பண்ணிட்டாங்க. அவர் ரெண்டு டேர்ம் இருந்துட்டாரு, மூணாவது டேர்முக்கு புது கொண்டு வந்திருக்கணும். அது அது பல காரணங்கள் இருக்கு. அதை BJP அதை ஆராய்ச்சி பண்ணி அவங்க ஒரு இதுக்கு புரிஞ்சுட்டாங்க என்ன தவறு செஞ்சோம். ஆனா அதனால இந்துக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க BJP ய, அயோத்தியாவில தோக்கடிச்சுட்டாரு விடாம சொல்லிட்டு இருக்காரு ராகுல் காந்தி. நான் எப்போதுமே நான் சொல்வது என்னன்னா நாகராஜ், எந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு அது காரணம் என்ன? இந்த மாநாடுக்கு காரணம் என்ன? மாநாடு காரணம் என்ன? இதேதான். இந்துக்களுக்கு இந்துக்கள் இந்து விஷயங்கள் இந்த இதுனா அப்புறம் சனாதன தர்மத்தை இதுவா பேசுவது, அது ஆட்சியில் இருக்கிறவர்கள் பேசுவது, அமைச்சர்கள் இன்னும் அது பொன்முடி மாதிரி அமைச்சர் எப்படியெல்லாம் பேசினாங்க, எப்படியெல்லாம் பேசினாங்க சொல்லுங்க. அப்ப அதெல்லாம் பேசும்போது என்ன அர்த்தம்? அவர்கள் இந்துக்களா இருந்தேன்டே இந்து மதத்தை மட்டம் தட்டுவது, இது என்னதுங்க? எந்த கிறிஸ்துவ தலைவரா அந்த மாதிரி பண்றாங்களா? எந்த இஸ்லாமிய தலைவர்களை தன் மதத்தை இதுவா பேசி பேசுறாங்களா? அவங்க அவங்க மதத்தை இது பண்றாங்க, அவங்க அரசியலும் செய்யறாங்க. அண்ட் சில கேசஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா முழுமையா அவங்க மத அடிப்படை அரசியல் தான், மத சார்பற்ற அரசியல் இல்லை. இங்க என்னன்னா ஏதோ இந்துக்களை பேச முடியாது, விநாயகர் சதுர்த்திக்கு நான் வாழ்த்து தெரிவிக்க முடியாது, தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்க முடியாது, ஆனா இதுனா தெரிவிப்போம், கிறிஸ்துமஸ் தான் தெரிவிப்போம். எதுக்கு இது? இது அவங்க கிறிஸ்துவர்கள் சொல்றாங்களா நீங்க தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்காதுன்னு? அவங்க சொன்னாங்களா பிள்ளையார் சதுர்த்திக்கு தெரிவிக்காதுன்னு சொன்னாங்க? சொல்லலையே. அப்ப நீங்க ஏதோ அவங்கள குஷி பண்ற மாதிரி எதுக்கு அது மாதிரி பண்றீங்க? அப்ப பண்ணும்போது என்ன அர்த்தம்? நீங்க இந்துக்களா இருந்துட்டு ஏன் உங்களுக்கு இந்து மதத்துல ஒரு குறை தெரியுது? Why you don't appreciate the values of this great religion? ஏ அது என்ன அரசியலுங்க? அது என்ன போக்கு அது? அந்த மாதிரி செஞ்சதுனால்தான் இந்த மாதிரி ஒரு மாநாடு தேவைப்பட்டது. ஏன்னா தலைவர்களை பார்த்து மக்கள் யோசிக்கிறாங்க, என்னதுங்க என்ன முருகனை என்ன ஆறுபடை வீடுகள்ல அந்த ஆறுபடை வீடுல ஓரொரு ஸ்தலத்துக்கு ஒரு புண்ணிய இது கிடையாதா? ஒரு சேக்ரெட்னஸ் கிடையாதா? இத்தனை நாள் இல்லாத பிரச்சனை ஏன் இப்போ வந்தது திருப்பரங்குன்றத்துல? பின்னணி யாரு, முன்னணி யாரு, எதுக்கு இந்த மாதிரி செய்யறீங்க? அதை அப்படி யாரா செய்யுதுன்னா அவளை ஏன் நீங்க அலோவ் பண்றீங்க? எந்த பயத்தினால அலோவ் பண்றீங்க? பல கேள்விகளை நீங்கள் கேட்கும் பொழுது என்ன தெரியுது? சபவும் ஒரு ஃபீலிங் என்ன, நம்ம செகண்ட் கிளாஸ் சிட்டிசனா, நம்ம கோவில் உள்ள போறதுக்கு பணத்தை கட்டிட்டு தரிசனம் வாங்க வேண்டியிருக்கு, அந்த டிக்கெட்டுக்கு மேல வேற தர வேண்டியிருக்கு, எதுக்கு இது? என்ன இந்து மக்களுக்கு ஒரு உரிமை கிடையாது, தான் கோவில்ல போய் தான் சாமியை கும்பிட முடியாதா? இப்ப எல்லாரையும் டிக்கெட் வாங்க வச்சுட்டீங்களே, எல்லாரையும் இது பண்ண வச்சுட்டீங்க. கரெக்டா இருக்கிற எல்லா கோவிலும் எங்க ஆட்சியில தான் புதுப்பிக்கப்பட்டிருக்கு, ரிப்பேர் ஆகப்பட்டிருக்கு, இது ஆயிருக்கு. என்ன கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் கண்ட்ரோல் தேவையான ஒரு டைம் வந்துருச்சு. இது ஆங்கிலேயர்கள் ஏன் வச்சானா அவங்களுக்கு அந்த சொத்து மேலேயே கண்ணு இருந்தது. அவங்க பார்த்தாங்க மக்கள் பக்தினால நிறைய அழிக்கிறாங்க கோவிலுக்கு, அது ஏன் நம்ம இப்ப இது பண்ணக்கூடாது? இப்படிதாங்க கோவில்ல வந்து அவங்க அவங்க தானம் பண்ண சொத்துக்கள் அதெல்லாம் அப்படிதான் கோவிலோட இது வளர்ந்துச்சு.
அது கோவிலுக்காக பயன்படுத்த வேணும், பக்தர்களுக்காக பயன்படுத்தணும். அதையே பாருங்க, அதே அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அதை டைரக்டா சென்ட்ரல் ஸ்டேட் ரெவன்யூக்கு போயிடுறது இல்ல, அதுல இருந்து கொஞ்சம் பணம் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க கோவில் ரிப்பேருக்கு இது பண்றதுக்கு. Tamilnadu ல பல கோவில்கள் இருக்குங்க, அங்க ஒரு கால பூஜை கூட ரொம்ப கஷ்டமா நடக்குது. அப்புறம் ஒண்ணுங்க, கோவில்ல வந்து புதுப்பிச்சு கோவில்ல நீங்க ஒழுங்கா ஆராதனை பூஜைகள்ல நடந்து என்ன ஆகும்னா அந்த சமுதாயத்துல ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கும். நம்ம Tamilnadu ல பாத்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லயும் ஒரு கோவில் சுத்தி தான் ஊரே வந்துச்சு, வளர்ந்தது. சார் நம்ம வந்து திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, சொசைட்டில பல இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல பிரச்சனைகள் வந்துருக்கு. குடிப்பழக்கம், போதைப்பழக்கம், பாலிய பாலியல் தொல்லை, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நீங்க தெய்வ பக்தி வளர்க்கணும். இதுல சோசியல் மெசேஜ் இருக்குது. அதனால பாத்தீங்கன்னா ப்ராடா பாத்தீங்கன்னா it's a time wake up call. இந்த முருகன் மாநாடு வேக்கப் கால், அலாம். காலையில அலாம் வச்சு எழுந்துப்பாங்க சில பேர். இது பெரிய அலாம். இது இந்த அலார்ம் வந்து பொதுமக்களுக்கு இருக்குதுங்க, அரசியல்வாதிகளுக்கு இருக்குதுங்க. இந்து தர்மத்தை அதான் நேத்திக்கு அந்த இவர் அது அண்ணாமலையும் சொன்னாரு, நயினாரும் சொன்னாரு, நீங்க வந்து இந்து மதத்தை வந்து மதிக்காட்டி பரவாயில்ல, ஆனா அவன் மதிக்காது. சரி, உங்களுக்கு சாமி இல்ல பூதம் இல்ல, ஓகே, that is okay, அது உங்களோட சொந்த இது. ஆனா அதுக்கு சாமி நம்புறவனை போய் நீங்க இது பண்ற தவறு இல்லை. அது ரைட் டு ரிலிஜன், அந்த ரைட் டு ரிலிஜன் எல்லாருக்கும் இருக்குது இல்ல.
சார், நிகழ்ச்சியோட கடைசி கேள்வி. பவன் கல்யாண் அவர்கள் வந்து தொடர்ந்து நான்கு மாதங்கள்ல ஏழு வாட்டி வந்திருக்கார். முதல் ரெண்டு மாதங்கள் கோயிலுக்கு வந்திருக்கார். அதுக்கப்புறம் வந்து நிறைய வாட்டி வந்துட்டு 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 போறார். சில மீட்டிங்ஸ் எல்லாம் இம்பார்ட்டன்ட் மீட்டிங்ஸ் பண்றார். ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பதி வந்தா திருவள்ளூர்ல வந்து ஒரு மீட்டிங் பண்ணிட்டு then he's returning back. அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா சில மீட்டிங் சொல்லி பண்றார், சில மீட்டிங் சொல்லாம சைலண்டா அவர் பண்ணிட்டு இருக்கார். தமிழகத்தை பொறுத்தவரை 1.5 கோடி தெலுங்கு வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து அதுல எயிட்டி பர்சன்ட் வந்து திமுகவுக்கும் இல்ல பிற கட்சிகளுக்கும், அதிமுக பாஜக கூட்டணி இல்லாம பிற கட்சிகளுக்கும் ஆதரவுலா இருக்காங்க. அதை ஒன்றிணைக்கும் சக்தியா பவன் கல்யாணம் பாக்குறாங்களா? அதை அதை அது கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு ஒரு அடிப்படையில பவன் கல்யாணம் பாக்குறாங்களா இங்க? இல்ல என்ன plan, what is the plan for Pawan Kalyan? ஏன் திடீர்னு பவன் கல்யாண் தமிழகத்துல வந்து இவ்வளவு வாட்டி வந்துட்டு வந்துட்டு போறாரு? அதுவும் இது ஒரு முக்கிய மாநாடு, இந்துக்களுக்கான மாநாடு. திருப்பதியில அவர் என்ன பண்ணாரு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல இதுலயும் பவன் வருகிறார் அப்படின்னா இதுல பல விஷயங்கள் வந்து ஓபன் ஆகுதே சார்.
இல்ல, பல விஷயங்கள் ஓப்ப ஓப்பன் ஆகுது. ஆனா முதல்ல பல்லவன் கல்யாண் ஏன் இதுல ஒரு ஈடுபாடு காமிக்கிறாருங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நேத்திக்கு நீங்க அவர் தமிழ்ல பேசினது கேட்டீங்க.
ஆமா,
அவர் பேசின தமிழ் வந்து சாதாரண தமிழ் இல்ல, கொஞ்சம் ஒரு தமிழர் அல்லாதவர்களுக்கு அது பல்ல உடைக்கிற தமிழ். அவர் எழுதி வச்சு படிச்சது பாத்தீங்கன்னா அது it was not கரெக்டா படிச்சிருக்காரு.
அது எழுதி வச்சு கரெக்டா பிடிச்சிருக்காரு.
ஸோ அது சாதாரண தமிழ் இல்ல. கூட தெலுங்குலையும் பேசினார், நடுவுல தெலுங்குலையும் பேசினார். அவரை பொறுத்து மட்டும் பாருங்க, அவருக்கு ஒரு பக்தி பசை வந்துருச்சு.
இந்துக்களுக்கு சரியான ஒரு நான் நியாயம் நடக்கலைன்னு நடக்க நினைப்ப ஆந்திராவிலையும் பாக்குறாரு, திருப்பதி சம்பவம் பாக்குறாரு, லட்டு வச்சு நடந்த இதுல வருத்தப்பட்டு தான் அவர் இதுல முழுமையா இறங்கியிருக்காரு. அதனால அவர் என்ன ஃபீல் பண்றாரு, எங்கேயாவது எதுக்கு இந்துக்களை இந்த மாதிரி இல்ட்ரீட் பண்ணணும்? அவர் பாருங்க, அவர் வந்து அவரோட பர்சனல் அப்ரோச் பாத்தீங்கன்னா எல்லா மதம் சம்மதம், எல்லா மதத்துக்கும் இது பண்ணுவார். அவர் மனைவியே பாருங்க கிறிஸ்டியனா இருந்திருக்காங்க, இந்து இதுக்கு வந்தவங்க. ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒன்றும் ஒரு இது கிடையாது. ஸோ அவரோட அப்ரோச் பார்த்தீங்கன்னா very clear. He feels for Hindus, he feels that இந்துக்களை மட்டம் தட்டுறாங்க, இந்து மதத்துக்கு மரியாதை இல்லை, இந்த சனாதன தர்மத்தை பத்தி இழிவா பேசி அது தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம் அவர் இது பண்ணியிருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னங்க, அவர் வந்து அவரோட என்டையர் சைல்டுஹுட் தமிழ்நாட்டில் சென்னையில இருந்து வளர்ந்திருக்கார், படிச்சு வளர்ந்திருக்கார். He is as much affected by events in Tamilnadu. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியலா இருக்கட்டும், அரசியல் இல்லாத விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அவர் ஃபீல் பண்றாரு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் நீங்க கூறுவது போல தெலுங்கு மொழி பேசுபவர்கள் பல பேர் இருக்காங்க. பல பேர் தமிழ் தெலுங்கு பேசுறவங்க தன்னை பெரிய தமிழர்கள் என்று தான் நினைக்கிறாங்க. அது வைகோவா இருக்கட்டும், கேப்டன் விஜயகாந்தா இருக்கட்டும், பல பேர் என்ன தன்னை தமிழன் தான் நினைக்கிறாங்க. ஏன் எம்ஜி ராமச்சந்திரனே தன்னை ஒரு தமிழன் தான் நினைச்சாரு, தன்னை மலையாளின்னு நினைக்கல. ஆனா அவருக்கு எதிர்த்து இந்த அரசியல் அவரை மலையாளி மலையாளின்னு சுட்டி காமிச்சிட்டே இருந்தாங்க. இல்ல, ஏன்னா அவரை தடுக்க முடியாத போது இல்ல இல்ல அவர் தமிழர் இல்லைன்னு பண்ணாங்க. அது சொன்னவங்களே தமிழர்களான்னு ஒரு கேள்விக்குறி அப்பவும் வந்தது. Tamilnadu மீது பற்றுள்ளவர்கள், தமிழ் மொழி மீது பற்றுள்ளவர்கள், தமிழ் மீது ஒரு தனிய பாசம் கொண்டவர்கள் எல்லாருமே தமிழர்கள். அவர்கள் எந்த மொழி பேசினாலும் என்ன, இப்ப ராஜஸ்தானிக்காரங்க இருக்காங்க, குஜராத்திக்காரங்க இருக்காங்க, சீக்கியர்கள் இருக்கிறார்கள், சௌராஷ்டிரக்காரர்கள் இருக்கிறார்கள், மராட்டிக்காரர்கள் இருக்கார்கள், எல்லாம் தமிழ்நாட்டுல அவங்க என்ன பல ஜெனரேஷனா இருக்காங்க, எல்லாருமே தமிழ் மக்கள் தான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவர் தமிழ் பற்று, தமிழ் இது இந்து ஒரு பற்று இருக்கிறதுனால அவரே எல்லா காசுலையும் சேர்ந்துக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, இந்துக்கள் யுனைட் ஆகாதவரில் இந்த சோகால்டு செக்குலர் பாலிடிக்ஸ் வச்சிருந்து ஒரு அரசியல் ஊழல் அரசியல் நடந்துட்டு, he is opposed to it and he is willing to go anywhere to support it. அப்படி இருக்கிற நேரத்துல பாஜக தரப்பில் இருந்தா அவர் வரட்டும், அவர் ஏன் தடுக்கணும்? அது தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவர் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கார், பிறந்திருக்கார், வளர்ந்திருக்கார், படிச்சிருக்காரு. அவர் தொழிலும் தமிழ்நாட்டில தான் பல தெலுங்கு படங்கள் அங்கதான் தயாரிக்கப்பட்டிருக்கு. Has every right. So அதனால பவன் கல்யாணை யூட்டிலைஸ் பண்ணி BJP ஏதோ திட்டம் போட்டிருக்குன்னு நினைக்கிறத விட நம்ம என்ன நடக்கணும்னா, BJP பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டுக்காக ஒரு தனி ஒரு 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 ஐடியா இருக்குது. அதுல யாரு ஒத்துழைக்க வந்தாலும் சரி அதை வரவேற்பாங்க.
So they going to use everybody they can.
இதுல எவ்ரிபடி இதுல வந்து இதை வந்து அவர் தெலுங்கு ஓட்டை பிரிக்கிறதுக்காக வராரு. இது பாருங்க, இது நம்ம பத்திரிகையாளர்களோட அனாலிசிஸ். அதை முழுமையா தவறுன்னு நான் சொல்லல, but that is not the main goal. That may be a side effect. சில சமயம் சில சைடு எஃபெக்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் ஒரிஜினல் எஃபெக்டோட.
Sir, well said sir. Sir, ரொம்ப நல்லா ஒரு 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 கொலேஜ் இன்டர்வியூனே சொல்லலாம். எல்லாத்த பத்தியும் நம்ம பேசியிருக்கோம். இந்து உணர்வை பத்தி பேசியிருக்கோம், அரசியலை பத்தி பேசியிருக்கோம், திமுகவின் சூழ்ச்சிகள் பத்தி பேசியிருக்கோம், பவனோட இம்பாக்ட் என்னன்னு பத்தி பேசியிருக்கோம். மொத்தத்தில் முருகன் மாநாடு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
வணக்கம்.